தமிழ்நாட்டில் வரும் பிப்ரவரி 1 முதல் ஆட்டோ பயணங்களுக்கு புதிய கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என அனைத்து ஆட்டோ சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. புதிய கட்டணங்களுக்கான பட்டியலும் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த புதிய கட்டணத்தின்படி ஆட்டோ பயணத்துக்கான குறைந்தபட்ச கட்டணமாக 50 ரூபாய் 1.8 கிலோமீட்டர் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனால் 50 ரூபாய் இன்றி ஆட்டோவில் பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. 2 கிலோமீட்டர் பயணத்திற்கு 54 ரூபாய் கட்டணம் என்றும், இதற்கடுத்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் கூடுதலாக 18 ரூபாய் வசூலிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காத்திருப்பு கட்டணமாக நிமிடத்துக்கு 1.5 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டணங்கள் எல்லாம் பகல் வேளைக்குத்தான். இரவு நேரத்தில், அதாவது இரவு 11 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை பகல் நேர கட்டணத்தை விட 50% கூடுதலாக வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு காரணமாக இந்த புதிய கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்டோ சங்கங்களின் கூட்டமைப்பு விளக்கமளித்துள்ளது. ஆட்டோ சங்கங்கள் கூட்டமைப்பின் இந்த கட்டண உயர்வு முடிவுக்கு எதிர்வினையாற்றியுள்ள தமிழக போக்குவரத்து துறை, கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. மேலும் ஆட்டோ சங்கங்கள் தன்னிச்சையாக கட்டணங்களை உயர்த்த முடியாது எனவும், நிர்ணயித்த கட்டணத்தை மீறி கூடுதலாக ஆட்டோ கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் எனவும் போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது.